வெற்றி நிச்சயத்தை படிங்க, சிவசக்தி கையேட படிங்க, எல்லாத்தையும் நீங்கள் என்ன சொல்ல வாரேன்றது புரிஞ்சுக்குங்க. தியானம் பண்ணுற மெத்தட், தவம் தியானம் வேறு தவம் வேறு சொல்லுங்கள். மெத்தடெல்லாம் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன், இன்னும் பயிற்சி வகுப்புல சொல்லிக் கொடுப்பேன், இப்பயும் சொல்லிக் கொடுப்பேன். அந்த மெத்தடில் எப்படி மந்திரம் சொல்லணும், எப்படி மூச்சு இழுக்கணும், பாசி எப்படி தூக்கணும், அதெல்லாம் கரெக்டாக செய்யுங்க. செஞ்சிட்டீங்கன்னா 100க்கு 100% நீங்கள் சிவனை தரிசிப்பீர்கள். இங்கே வந்து இது ஆதி நெறி. இங்கே உள்ளவங்க எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரியும், ரகசியம் தெரியும். அதனால இங்கே ஒத்துக்குவாங்க. வள்ளலாரே சைவ சித்தாந்தத்தை அப்டேட் பண்ணிக்கன்ட்டாரு. என்னது சைவ சித்தாந்தம்? ஓகே தான்.